வாழ்க்கை என்றாலே வழுக்கும், அதை கடந்து செல்வதே வழக்கம். அனைத்து மேடையிலும் வணக்கம் சொல்லி ஆரம்பிப்பதே என் பழக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
Pudukkottai பாட்டுக்காரன் புது சாமி பாட்டு பாட போறேன். மண் வாசத்தோட பெண்ணேசம் சேர்த்து புது பாட்டு பாட போறேன். Pudukkottai பாட்டுக்காரன் புது சாமி பாட்டு பாட போறேன். நாட்டுப்புற மெட்டுல உங்க கை தட்டுல இந்த பாட்டு நல்லா இருக்கும். வணக்கம் வணக்கம் உங்க எல்லாருக்கும். இந்த பாட்டு நல்லா இருக்கும். வணக்கம் வணக்கம் உங்க எல்லாருக்கும். ஓலை குடிசையில ஏல நான் பொறந்தேன், எதுக்காக தான் பொறந்தேன் தெரியல, எதுக்காகவோ பொறந்தேன். ஓலை குடிசையில ஏழ நான் பொறந்தேன், எதுக்காக தான் பொறந்தேன் தெரியல, எதுக்காகவோ பொறந்தேன். வறுமை இருந்தாலும் திறமை இருக்குதுன்னு சொல்லி சொல்லி நான் வளர்ந்தேன். எனக்கு நானே சொல்லி சொல்லி தான் வளர்ந்தேன். என்ன செங்கருத்த காசை வச்சு சென்னைக்கு அனுப்பிட்டு பட்ட படிப்புக்காக கட்டணமும் கட்டிப்புட்டு, என்ன செங்கருத்த காசை வச்சு சென்னைக்கு அனுப்பிட்டு பட்ட படிப்புக்காக கட்டணமும் கட்டிட்டு, என்ன படிக்க வச்ச பாமர சாமி அவ என்ன மட்டும் சுத்தி வரும் பூமி. என்ன படிக்க வச்ச பாமர சாமி அவ என்ன மட்டும் சுத்தி வரும் பூமி. Pudukkottai பாட்டுக்காரன் புது சாமி பாட்டு பாட போறேன். மண் வாசத்தோட பெண்ணேசம் சேர்த்து புது பாட்டு பாட போறேன். நாட்டுப்புற மெட்டுல உங்க கை தட்டுல இந்த பாட்டு நல்லா இருக்கும். வணக்கம் வணக்கம் உங்க எல்லாருக்கும். கனவுக்காக நானும் கூட்ட பிரிஞ்சு சின்ன கூட்ட நெரிசலுல மாட்டிக்கிட்டேன். இந்த வேதனைய கூட பெரும் சாதனைக்காகன்னு என்னோட மனச தேத்திக்கிட்டேன். கனவுக்காக நானும் கூட்ட பிரிஞ்சு சின்ன கூட்ட நெரிசலுல மாட்டிக்கிட்டேன். இந்த வேதனைய கூட பெரும் சாதனைக்காகன்னு என்னோட மனச தேத்திக்கிட்டேன். கிடைச்ச நேரத்துல நினைச்ச வேலைகளை செஞ்சு செஞ்சு வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டேன். கவலையோட எங்க இருந்தாலும் சிரிச்ச முகத்தை தான் வீட்டுல காட்டிக்கிட்டேன். நான் கலர் சட்டை போடணும்னு கட்டிட வேலையிலும் என் உடல் நலம் காக்க கழனி வயல்களிலும், நான் கலர் சட்டை போடணும்னு கட்டிட வேலையிலும் உடல் நலம் காக்க கழனி வயல்களிலும், என் உசுர காத்த சாமி யாரு, அவ சாகசங்கள் இருக்குது நூறு. என் உசுர காத்த சாமி யாரு, அவ சாகசங்கள் இருக்குது நூறு.
நன்றி.